ரொம்பவே அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏகப்பட்ட புடவையெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. நம்ம ரேவதி கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் ஹனிமூன் ட்ரிப் போகிறதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. என்ன சகல, உன்னோட மனைவி ரேவதி மட்டும் ஏகப்பட்ட புடவையெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏங்க அவளுக்கு தேவைப்படுது எடுத்துக்கிறா, உங்களுக்கு என்ன? சரி சரி வெளியில் எங்கேயாவது போவாங்க வருவாங்க, எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கிட்டோம், நீயும் தேவைப்பட்டதெல்லாம் எடுத்துக்கம்மா, நானும் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ரோகிணிக்கும் நிறையா புடவையெல்லாம் வந்து வாங்கி தராங்க. எதுக்காக இவ்வளோ எடுக்கிறா ஒன்றும் புரியலன்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த கலர் எனக்கு பிடிச்சிருக்கா கார்த்தி, நீயே கொஞ்சம் புடவை வந்து செலக்ட் பண்ணுறியான்னு சொல்லி கார்த்தி ஒரு புடவை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இது நல்லா இருக்கும்னு. சரி எனக்கு பிடிச்ச புடவை நான் ஒன்று எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துக்கிறாங்க. ரேவதி எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோமா அப்படின்னு அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து சொன்னோன்னே எதுக்காக இவ்வளோ எடுக்கிறான்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரூமுக்குள்ளே வந்த உடனே எதுக்காக இவ்வளோ புடவையெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க, ஏன் என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா? ஒரு புடவை நம்ம எல்லாரும் கும்பாபிஷேகத்துக்கு போக போகிறோம், அன்னைக்கு கட்டிக்கிறதுக்கு பயன்படும். இன்னொரு புடவை நம்ம கோவிலில் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஹனிமூன் ட்ரிப்புக்கு வந்து போக போகிறோம், அதுக்காக தான் இப்போ நான் இந்த அளவுக்கு வந்து புடவையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து ஓ அப்படி நம்ம ரெண்டு பேரும் ஹனிமூன் ட்ரிப் போக போகிறோம், சரி சரி நடந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது என்ன நீ எதுக்கு எடுத்தாலும் இப்படி நெகட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்க, நடந்தாவா கண்டிப்பாக நடக்கும்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரேவதி வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. சரிம்மா அப்படின்னு சொல்கிறப்ப சந்திராவுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கிறது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்ன தைரியம் இருந்தால் இப்படியெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சந்திரா. இந்த விஷயத்த காளியம்மாட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. அத்தை ஏதாவது ஒன்று பண்ணுங்க அத்தை, நாங்கள் எல்லாரும் திட்டம் போட்டால் அது சரியே வர மாட்டேங்குது, இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கக்கூடாது, அப்படி நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளால் மீண்டு வர முடியாது அத்தை, ஏதாவது ஒன்று பண்ணுங்கங்கிற மாதிரி கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல காளியம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. சரி மருமகளே நான் பார்த்துக்கிறேன், என்ன பண்ணால் இந்த கும்பாபிஷேகம் நிற்கும் அதை பண்ணுங்க. போன வாட்டி அபிராமி அம்மா போயிட்டாங்க, இந்த வாட்டி நீங்கள் யாரையாவது ஒருத்தரை பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும், அப்படி பண்ணாதான் உண்டு அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா பார்த்துக்கலாம், நம்ம எதிர்பார்த்தது நிச்சயம் நடக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி அவங்க எல்லாரும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
காளியம்மா இந்த வாட்டி நம்ம விட்டுறக்கூடாது, சரிங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒருத்தருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வர சொல்கிறாங்க. யார் காளியம்மா அது வீட்டுக்கு வர்றது? வீட்டுக்கு வந்து பாருங்கள், இந்த வாட்டி பெருசாக பிரம்மாண்டமாக நம்ம திட்டம் போடுறதெல்லாம் கிடையாது, சிம்பிளாக வந்து திட்டம் போடுவோம், ஆனால் அது கண்டிப்பாக வந்து நடக்கும். அத்தை ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் வந்து நடக்கும்னு சொல்லி சந்திரா வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. சரி சித்தி, இந்த வாட்டி நீங்கள் சொன்ன மாதிரி சிம்பிளாக வந்து யோசிப்போம், ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற சூழ்ச்சியெல்லாம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? வெயிட் பண்ணுப்பா, உனக்கு தெரியாமல் வேறு யாருக்கு தெரிய போகுது, வரவங்களை நீ தானே பார்க்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறாங்க. அம்மா நான் வந்துட்டேன்னு. சரி காளியம்மா, நீ யாரை வர சொல்லியிருக்கேன்னு தெரில, அவங்க ரெண்டு பேரையும் இங்கே கூட்டிகிட்டு வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து கூட்டிகிட்டு வராங்க. என்னப்பா இவங்களை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கா காளியம்மா, ஒன்றும் புரியலையே, அத்தை எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சந்திரா வந்து யோசிச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் வரப்போகிறா என்ன வரப்போறான்னு. அப்போன்னு பார்த்து இவர் வேறு யாரும் கிடையாது, ராஜா சேதுபதி இருக்காப்புல, அவர் ஊரில் இவர் ஒரு முக்கியமான ஆள், அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய முக்கியமான ஒருத்தர் தான் இவர். இவரை வச்சு தான் நம்ம காய் நவுத்த போகிறோம். இவர் அங்கே நம்ம சொன்ன விஷயத்தெல்லாம் செஞ்சிட்டாருன்னா நிச்சயம் இந்த கும்பாபிஷேகம் நடக்கவே நடக்காது அப்படின்னு யோசிக்கிறாங்க காளியம்மாவும் அவங்கள சுற்றி இருக்கிற எல்லாரும். அத்தை நல்லா தான் யோசிச்சிருக்கீங்க, ஆனால் இவரை வச்சு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப உங்களுக்கு 2 லட்ச ரூபா பணம் தரேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்காக என்ன செய்யணும் அப்படின்னு ரகசியமாக வந்து சொல்லி முடிக்கிறாங்க அந்த இடத்துல. இது எல்லாம் காளியம்மா அவங்க சுற்றி இருக்கிற வில்லன்கள் எல்லாரும் கேட்குறாங்க. ஓ, சிம்பிளான பிளானுன்னு சொன்னால் நான் என்னமோ ஏதோ நினச்சேன், ஆனால் நீ அசத்து அசத்துன்னு அசத்திட்ட, யாருக்குமே சந்தேகம் வராத அளவுக்கு பிளான் இருக்குது, ஆனால் பண்ணக்கூடிய விஷயம்லாம் மிகப்பெரிய விஷயமால இருக்குது. போன வாட்டி அபிராமி, இந்த வாட்டி ராஜா சேதுபதியோட பையனா, ஓகே ஓகே ராஜராஜனை பத்திரமா பார்த்துக்க வேண்டியதான், சரி சூப்பர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த கார்த்தி பையன் ஏதாவது ஒன்று பண்ணிட்டா என்ன பண்ணுறது? அதனால தான் அவங்க ஊர் தெரிஞ்சு நான் அவங்க ஊர்லேருந்து ஒரு ஆளை செலக்ட் பண்ணியிருக்கேன், அதனால் கண்டிப்பாக நம்ம மாட்ட மாட்டோம். இந்த தகவல் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு தெரியிறப்ப இவன் தான் பேரங்கிற விஷயத்தையும் உண்மையை போட்டு உடச்சிருவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சுப்பாரு. நார்மலாக தெரிஞ்சிச்சுன்னா அவள் ஃபஸ்ட்டு சத்தம் போடுவா, அதுக்கப்புறம் விட்டுருவா. அந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் பகையாக இருக்கிறதே உங்கள் அம்மா தான் சிவகாமி. அப்படி இருக்கும்போது இந்த வாட்டி திருப்பி ரெண்டு குடும்பத்துக்குள்ள உச்சகட்ட பகையாக இருக்கணும்னா சாமுண்டேஸ்வரிக்கு நெருக்கமானவங்க யார்? போன வாட்டி சிவகாமி, இந்த வாட்டி உங்கள் மாமா தான், ராஜராஜன் தான் அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர் அத்தை, நல்ல திட்டம் போட்டிருக்கீங்க, நிச்சயம் நமக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி வெளியில் வந்து வராங்க. என்னது ரேவதி என்னென்னமோ வந்து யோசிச்சுட்டு இருக்கா, அவள் யோசிக்கிறதெல்லாம் நியாயமாக தான் இருக்குது, ஆனால் நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி, என்ன சகலை ஏன் இவ்வளோ பாட்டமாக இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா, எதுக்காக புடவை எடுத்தேன்னு சொன்னாலா, சொன்னால் நீங்கள் ஓட்டுவீங்க அப்படின்னு சொல்கிறப்ப என்னன்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது தான் இல்லைங்க விடுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போனா டூருக்கு எதுக்கும் பிளான் பண்ணியிருப்பா அதுக்காக தானே அப்படின்னு சொல்லி நம்ம மயில் வாகனம் கேட்ட உடனே கரெக்டாக தான் யோசிச்சிருக்கீங்க, ஆனால் இது எல்லாம் எப்படி நடக்கும்னு தெரியல, அத்தை எங்களை மன்னித்து ஏற்றுப்பாங்களா என்ன ஏதுன்னு தெரியாதப்ப நான் எப்படி எல்லாருக்கும் நம்பிக்கை கொடுக்க முடியும் அப்படின்னு கரெக்டாக வந்து கேட்குறாப்புல. எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்த விஷயத்தில் பெருசாக வந்து யோசிச்சுட்டு இருக்கோம்ல, ஆனால் இந்த விஷயம் ஒன்றும் இல்லாமல் ஆக போகுது பாரு, கண்டிப்பாக நம்ம இந்த விஷயத்தில் பெருசாக வந்து நம்ம நினச்சி பயப்படுற அளவுக்கு எதுவும் நடக்காது. உன் நல்ல மனசுக்கும் எல்லா பிரச்சனைக்கான காரணம் முத்துவேலு சிவனாண்டி இவங்க காளியம்மான் தான் தெரிய போகுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக நம்ம இந்த விஷயத்த கவலைப்படாத, நீயும் ரேவதியும் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து குழந்தை குட்டின்னு வாழ தான் போகிறீங்க. இது எல்லாம் நாங்கள் பார்க்க தான் போகிறோம், பார்ப்போம், நடந்தால் நல்லது தான் சொல்லிட்டு கார்த்தி மாட்டுங்க போகிறாங்க. கார்த்திக்கும் அன்பு பாசம் வந்து இருக்குது, ஆனால் எல்லாம் வந்து சாமுண்டேஸ்வரினால தான் பயப்படுறாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம், கடவுளே நீங்கள் எப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, நான் ஏதோ தைரியமாக வந்து கார்த்திக்கு நம்பிக்கை ஊட்டுற வகையில் வந்து பேசிட்டேன், அவர் பார்த்துப்பாப்புல, இருப்பினும் எங்கள் மாப்பிள்ளைக்கு எந்த விதத்துலையும் பிரச்சனை வரக்கூடாது, என் சகலை நிம்மதியாக இருக்கணும், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க.